அனைவருக்கும் வணக்கம். லைவ்ல ரவீனாவுடைய சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் வந்திருக்காங்களே. வந்திருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மணியை வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்ருக்காங்க, பிரி பிரின்னு பிரிக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரவீனாவை வச்சு கிளையிலையும் கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஓங்கி உன்னை அவனை அரைஞ்சு போடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அந்த அம்மா வந்து பேசுது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரவீனாவுடைய ஃப்ரெண்டோட அம்மாவான். அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளி கிழிக்குது. அது சொல்கிறது பூரா ஒரு வகையில் உண்மைதான். கமல் சாரே சொன்னார் இல்லையா, அதை வந்து எடுத்து சொல்கிறாங்க. இந்த கேமோட பிக் பாஸோட ஸ்பாய்லரே நீ தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்ல, அந்த அளவுக்கு நீ வந்து நடந்துக்கிட்ட. அந்த கேமில் வந்து மற்றவங்க கேமை பார்க்காம எதுக்கு நீ மணிக்கு மட்டும் போய் அந்த பணத்தை கொடுத்தா அது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, எவ்வளோ பெரிய பேக் ஃபயர் தெரியுமா? நீ உன்னுடைய கேம் ஆடாமல் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பின்னாடியே போயிட்டு இருக்க, இது என்ன மாதிரியான இது? அது மட்டும் இல்லாமல் அவர் இதை தடுத்துருக்கணும். மணி வந்து அங்கே இப்போ கேப்டனாகவும் இருந்தார், அப்போ மணி வந்து தடுத்துருக்கணும். மணி வந்து ஏன் தடுக்கலை அப்படின்னா அவர் அவரோட கேமில் வந்து தெளிவாக இருக்கார், அவர் உன்னை கண்ட்ரோல் பண்ணுறாரு, நீ வந்து இண்டிவிஜுவலாகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சு பிரி பிரின்னு பிடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் போய் பார்த்தீங்கன்னா நிக்சன் வந்து உன் கூட கரெக்டாக இருக்கான், இந்த இடத்துல தான்டா நம்ம காரி துப்பணுன்னு இருக்கு, அவனே ஒரு காஞ்சி பிடிச்சவன், அவன் உனக்கிட்ட கரெக்டாக இருக்கான் நம்ம அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் போய் உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர், அதுக்கப்புறம் ரவீனா, அதுக்கப்புறம் விசித்ரா அம்மா, நிக்சனு, இவங்கெல்லாம் உட்காந்து பேசியிருக்கும்போது தெளிவான 2-3 பாயிண்ட் சொன்னாங்க. இந்த பிக் பாஸ் கேமே கெடுத்தது நீ தான், நீ வந்து அவருக்கு மணிக்காவே கேம் விளாட்ற. அந்த டாஸ்கில் கரெக்டாக வந்து ஒரு பாயிண்டை பிடிச்சாங்க. நீ உனக்காக விளையாண்டு அதில் ஜெயிக்கணும் இல்லை தோக்கணும், அதை என்ன மணிக்காக நீ விளையாடுற அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து விளையாண்டா, அது எவ்வளோ பெரிய ஒரு இது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஆமாம் ஆமாம் திருப்பி சிரிக்குது. லிட்டரலாக வந்து விஷப்பாட்டில் வந்து 1ஆம் நம்பர் விஷம் பின்னாடி இருந்து அவ்வளவு வேலை பார்த்து எல்லாமே பண்ணும். அது தெரியாதா எதுக்கு விட்டு குடிச்சு எல்லாமே அது வேறு பிளானில் இருக்குது. ஏன்னா மணியை பிடிச்சி போனோம்னா அப்படியே மேலே போயிடலாங்கிற பிளானில் தான் அது எல்லாம் செஞ்சுச்சுங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனால் அந்த கேம் படி பார்த்தா அது வந்து அந்த கேமே ஸ்பாயில் பண்ண. அதை விசித்ராமா சொன்னாங்க, நாங்கள்லாம் அவ்வளோ தூரம் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம், இவ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணாமல் எது பண்ணாமல் அப்படியே வந்து இவ வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது ஒன்று. ரெண்டாவது இந்த டாஸ்க்கு தான் வந்து எல்லாருமே கிழிக்கிறாங்க. ஃபேவரட்டும் ஃபுல் ஃபேவரட்டும் அடுத்த பர்ஃபார்மன்ஸை பார்க்காமலே அழகாக நிக்சன் நல்லா டான்ஸ் அதில் வந்து சூப்பராக ஆடினா, அதே மாதிரி விசித்ராமா ஆடினாங்க, இவர் ஆடினார், எல்லாருமே ஆடினாங்க டான்ஸு, இது அர்ச்சனா ஆடினாங்க, எல்லாருமே டான்ஸ் சூப்பராக ஆடினாங்க. யார் பர்ஃபார்மன்ஸ் பார்க்காம நீ எப்படி தூக்கி வந்து காசை மொத்தமாக அவட்ட கொடுத்த அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சு கிளின்னு கேட்குறாங்க. இதில் என்னென்னா ரவீனா எந்த விதமான எதுவுமே இல்லை. இதில் நிக்சன் வேறு என்னென்னா கூட சேர்ந்துக்கிட்டு ஆமாம் அவரோட சேர்ந்துக்கிட்டே அவர் இருக்கா, நான் எவ்வளோ வாட்டி சொன்னேன் அவர் கேட்கவே மாட்டேங்கிறா, அவர் பிடியிலே அவர் இருக்கிறா, அவர் சொல்கிறதான் கேட்குறா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்கிறான். அது ஒரு வகையில் உண்மைதான். மணி வந்து ஃபுல்லாக வந்து ரவீனா வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டார், மற்ற யாரோடையும் பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு. அது மட்டும் இல்லாமல் கூட வந்தார்ல ஒரு தம்பி, அவர் நீங்கள் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் தனியாக பேசிக்கிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் படுப்பீங்களாமே அப்படிங்கிற மாதிரி கிளியிலையும் கிழிச்சுட்டான். என்னன்னா எவ்வளோ கண்ணிங்க தெரியுமா அந்த ரவீனாவும் மணியும், இவங்க ரெண்டு பேத்துக்கு பாவமே யாரும் பார்க்காதீங்க. ஸ்மால் பிக் பாஸ் வீட்டில் வந்து விசித்ரா என்ன பேசுகிறாங்க, நிக்சன் என்ன பேசுகிறான் எல்லாத்தையும் கேட்டு இங்கே வந்துட்டு இவன் மணிகிட்ட வந்து சொல்லுவா, இவங்கவுங்க என்னென்ன பிளான் பண்ணியிருக்காங்க, இவங்கவுங்க இப்படி இப்படி பேசியிருக்காங்கன்னு சொல்லி அவ்வளோ கேவலமாக கேம் விளாட்றதான் இந்த ரவீனா. அதான் சொல்கிறாப்புல, நீ எதுக்கு தனியாக பர்சனலாக அந்த மாதிரிலாம் பேசுகிற, அந்த மாதிரி பேசுனா தான் உன் பேர்லாம் ஸ்பாயில் ஆகுது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சு கிளிகளையும் கிழிச்சு விட்டாங்க. இதுவரையும் சரிதான். ஆனால் இந்த ரெண்டாவது ப்ரோமோல வந்த மாதிரி அந்த ஒரு சில கோடு வேர்டை மட்டும் சொல்லாமல் இருந்தாங்கன்னா நல்லா மணிக்கு வந்து செங்குத்தாக குத்திட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மணிக்கும் பாவமாக தான் இருக்குது. ஆனால் மணியை வந்து லேஸ்பட்ட ஆள் இல்லை இல்லையா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் எதுவுமே பண்ணாமல் அவர் பார்த்தீங்கன்னா பெருசாக இது பண்ணாப்பா மணி அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. ஃபுல்லாக ரவீனா பின்னாடியே ஒளிஞ்சிக்கிட்டு அந்த ஒரு அந்த பிரதீப் ஆண்டனி வந்து பாத்ரூம் போகும்போது அதை கதவை திறந்து வச்சுட்டு போயிட்டார். அது மட்டும்தான் அவர் வந்து சொன்னதிலே மிகப்பெரிய ஒரு இது, வேறு எதுவுமே இல்லை. வேறு அந்த சோலே வந்து வாய் திறக்க மாட்டார். மற்றபடி அவர் எங்கே இருக்கார் எதுவுமே தெரியாது. ஒன்றும் டான்ஸ் ஒன்றும் பெரிய டான்ஸருங்கிறார், ஒரு இலவும் கிடையாது. நல்ல டான்ஸர் அப்படின்னா இப்போ கூட இவர் சூப்பராக ஆடுறாரு, விஜய் ஆடுறாரு, நிக்சன் ஆடுறாரு, அப்புறம் வந்து விசித்ராமா கூட சூப்பராக ஆடுறாங்க. இவங்க தான் டான்ஸர். இவர் சும்மா டம்மியாக இருந்துக்கிட்டு அந்த வீட்டையே அந்த கெடுத்துக்கிட்டு இருக்கதா அந்த ரவீனாவும் மணிங்கிறது ஓப்பனாக வந்து தெரிஞ்சு வந்ததுலேருந்து லை நை லவ். அவங்க அம்மாவை மட்டும் வராமல் இவங்களை தாட்டி விட்டால் இன்னும் நல்லது. ஏன்னா அவங்க அம்மானா இவ்வளோ தூரம் சொல்ல முடியாது இல்லையா. அதனால் வேறு லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.